வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் புதுசாக ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பழசுதான், ஆனாலும் புதுசாக பார்க்க போகிறோம். அதுக்குரிய பேர் என்னன்னு சொன்னால் வேர்களைத் தேடி. வேர்களைத் தேடி என்றுடனும் நீங்கள் யோசிக்கலாம், ஏதாவது மரத்தின் வேர்களை தேடி நான் ஓட போகிறேன்னு சொல்லி. அப்படி இல்லை, உண்மையிலே வேர்கள் என்று நான் நினைக்கிற விஷயம் இல்லாட்டி நாங்கள் நினைக்கிற விஷயம் எங்களுக்கு மேலே இருக்கிற அந்த மரத்தை தெரியும். ஆனால் அந்த மரத்தை தாங்குகிற வேர் எப்படி இருக்கும், அந்த வேருன்ற முக்கியத்துவம் எங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் இந்த பயணத்தை புதுசாக தொடங்கி இருக்கிறேன். அதாவது நூல்கள், நான் வாசிக்கிற நூல்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தையும் அதில் இருக்கிற விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று தான் இந்த காணொலியை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். அதில் முதலாவதாக நான் பார்க்க போகிற புத்தகம்தான் அண்மையில் வெளிவந்த இராசையா லோகாநந்தன் அவர்கள் எழுதிய மலை தாண்டி கடல் தாண்டி என்கின்ற நூலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த வேர்களை தேடி சம்பந்தமாக ஒரு சிறிய கவிதையை உங்களோட வாசிக்கலாம் என்று யோசிக்கிறேன். வாருங்கள் தோழர்களே, வேர்களை தேடுவோம். வழியும் தெரியாது, வழிமுறைகளும் தெரியாது. வாருங்கள் தோழர்களே, வேர்களை தேடுவோம். வழியும் தெரியாது, வழிமுறைகளும் தெரியாது. வளைந்து நெளிந்த வாழ்க்கை பயணத்தில் வெற்றிக்கான வேர்களை தேட நூல்களே நமக்கு வழிகாட்டும். வளைந்து நெளிந்த வாழ்க்கை பயணத்தில் வெற்றிக்கான வேர்களை தேட நூல்களே நமக்கு வழிகாட்டும். உண்மையிலே இந்த நூல்கள் என்றது ஒரு வழிகாட்டி, எங்களுக்கு நிறைய அனுபவங்களை தரக்கூடியதாக இருக்குது. வாசிக்கிறார்கள் எல்லாருக்குமே தெரியும் நூல்களுடைய முக்கியத்துவம். இன்றைக்கு vasippu எவ்வளவு தூரம் அருகி கொண்டு போகிறதுன்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை திருப்பி முன்னுக்கு கொண்டு வர வேணும், வாசிப்பிலே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்த வேணும் என்றதுக்காக நான் வாசிக்கிற நூல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த நூல் பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். உண்மையிலே இராசையா லோகானந்தனை பலருக்கு தெரிஞ்சிருக்கும். கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக tamil சிங்கள நாடக வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நாடக அரங்க செயற்பாட்டு ஆளுமையாக வந்து இராசையா லோகாநந்தன் இருக்கிறார். இவர் வந்து மலையகத்தைச் சேர்ந்த ஒரு நாடக கலைஞனாக, பல்துறை கலைஞனாக இருக்கிறதோட நாடக செயற்பாட்டில் அதி விருப்பத்தோட தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு கலைஞன். இதுக்குள்ளே என்னென்ன விஷயம் இருக்குன்றதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த மலை தாண்டி கடல் தாண்டி என்ற நூலில் முன்னுக்கே உபதலைப்பிட்டிருக்கணும், மலையகத்திலிருந்து கல்கத்தா வரை ஒரு நாடக பயணம். உண்மையிலே மலையகத்தில் இருந்து அந்த மலையை தாண்டி கடல் தாண்டி கல்கத்தா வரைக்கும் 11 சிறுவர்களை அழைச்சி கொண்டு ஒரு சர்வதேச நாடக விழாவுக்கு இவர்கள் பயணப்பட்டிருக்கிறார்கள். அந்த பயணத்துக்கு பின்னால் எவ்வாறான சுவாரஸ்யமான விஷயங்களும் எவ்வளவு வலி நிறைந்த போராட்டமும் இருந்தது என்றதுதான் இதில் மிக சுவாரஸ்யமாகவும் பயணச் சுவையோடையும் மிக அழகாக யதார்த்தமாக நூலாசிரியர் இராசையா லோகாநந்தன் எழுதியிருக்கிறார்.
90 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் ஒரு நாள்லேயே நீங்கள் வாசித்து முடிக்கலாம். இதை வாசிச்சிங்கன்னு சொன்னால் அந்த சிறுவர்களை அழைச்சி கொண்டு இந்த மலையை தாண்டி கடலை தாண்டி ஒரு சர்வதேச நாடக விழாவில் எவ்வளவு தூரம் பயணப்பட்டிருக்கணும், அந்த பயணத்தில் சிறுவர்களுக்கு எப்படியான அனுபவங்கள் கிடைச்சிருக்குது, இந்த பயணம் எப்படி சாத்தியமானது, இந்த பயணத்துக்கு எவ்வாறான சவால்கள் வந்தது என்ற தொடர்பான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் எனக்கு இந்த புத்தகத்தை வாசித்த உடனே முதலாவதாக அணிந்துரை இருந்தது. அந்த அணிந்துரை எழுதியது யாருன்னு சொன்னால் மலையகத்தில் மலையகம் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபாட்டோடையும் விருப்பத்தோடையும் செயற்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சமூக செயற்பாட்டாளரும் அதிபருமாக இருக்கிற பொன் பிரபாகரன் அவர்களுடைய அந்த அணிந்துரையிலே எனக்கு இந்த புத்தகத்தை தொடர்ச்சியாக வாசித்து முடித்து விட வேண்டும் என்கின்ற அந்த விருப்பம் ஏற்பட்டது. அவர் எழுதியிருக்கிற அந்த 4 பக்கங்களும் மிகவும் யதார்த்தமாக மலையக சமூக பொருளாதார அரசியல் கலை பண்பாட்டு விடயங்களை அக்குவேர் ஆணிவேராக எடுத்து எம்பியிருக்கிறது என்று தான் சொல்ல வேணும். மிகவும் விளக்கமாக அவர் தன்னுடைய அணிந்துரையிலே இந்த நூல் தொடர்பாகவும் மலையக வாழ்வியல் தொடர்பாகவும் கலை பண்பாட்டின் எழுச்சியின் தேவை தொடர்பாகவும் சிறப்பாக எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு இடத்திலே அவர் இந்த நூல் சம்பந்தமாக ஒரு 5 வரி எழுதியிருக்கிறார். இந்நூலில் இவர்கள் தமது முதன்மையான தனியான கல்கத்தா நோக்கி அரங்க பயணம் பற்றியும் அதற்காக அவர்கள் தனித்தனியாகவும் கூட்டாகவும் எதிர்கொண்ட சவால்கள், வேதனைகள், விரக்திகள் பற்றியும் நிதிசார் நெருக்கடிகள் பற்றியும் அதிகார வர்க்கத்தின் வக்கிரகங்கள் பற்றியும் தமது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். உண்மையிலே அதுதான் ஒரு நாடக குழுவை அழைத்து கொண்டு சர்வதேச நாடக விழாவுக்கு போகிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது எப்படி சாத்தியமானது? அதாவது அவர்கள் அங்கே இந்த நாடக விழாவிலே இவர்களுக்கான தங்குமிடம், சாப்பாட்டு வசதிகளைத்தான் செய்தார்கள். அந்த பயணச் சீட்டுக்கள், பயணச் செலவுகள் அனைத்தையும் இவர்கள்தான் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அதற்கான அந்த நிதியை எவ்வாறு திரட்டினார்கள்? நாடகத்துக்காக யாராவது நம்பி 20, 25 லட்சம் காசு கொடுப்பானா என்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஏன் இவன் சும்மா இப்படி போய் நாடகம் போடுறதுக்கு 25 லட்சம் காசு கொடுக்கணும் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த பயணம் ஒரு வரலாற்று பயணமாக மாறியிருக்கிறது. அந்த சிறுவர்கள் மத்தியில் பல அனுபவங்களை விதைத்திருக்கிறது. சர்வதேச பயணம் என்பது அவர்களுக்கு ஒரு அனுபவமாகவும் நாடகம் இப்படியான வேலைகளை செய்யும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இப்போது உணர்ந்ததன் பொருட்டு அவர்கள் இப்போது செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தோட்டங்களிலும் அவர்கள் சிறுவர் நாடக குழுக்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த பயணத்தின் வெற்றியாக இருக்கிறது.
அடுத்ததாக இந்த நூலிலே இருக்கிற மிக முக்கியமான விஷயங்கள் 15 தலைப்புகளின் கீழ் நூலாசிரியர் நாங்கள் யார் என்பதில் தொடங்கி வரலாற்று பயணம் ஆரம்பமாகியது என்பது வரைக்கும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இங்கே பகிர்ந்திருக்கிறார். உண்மையிலே இந்த பாஸ்போர்ட்டை எப்படி எடுத்தார்கள், பத்திரமுள்ளையும் 10 லட்சம் என்ற தலைப்பின் கீழே ஒரு அனுபவம் இருக்கிறது. படிவம் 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 என்ற தலைப்பிலே அவர்கள் அந்த சிறுவர்களை அழைத்து கொண்டு இந்த மலையை தாண்டி கடலை தாண்டி ஒரு ஆற்றுகைக்காக பயணப்படுவதற்கு எத்தனை படிவங்களை நிரப்பினார்கள் என்பது இந்த நூலை வாசிக்கின்ற போது மிக வேதனையாக இருக்கிறது. கல்வி வலயங்களாக இருக்கலாம், கல்வி திணைக்களங்களாக இருக்கலாம், அந்த சிறுவர்களை ஒரு சர்வதேச பயணத்துக்கு அழைத்து செல்வதற்கு எவ்வளவு முட்டுக்கட்டையாக இருந்தார்கள், எவ்வளவு தடை போட்டார்கள் என்பதெல்லாம் இதை வாசிக்கின்ற போது மிகவும் விளங்கி கொள்ளக்கூடியதாகவும் ஒரு வலி நிறைந்த அனுபவமாகவும் இருக்கிறது. உண்மையிலே இந்தியாவிலே கடந்த மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற இந்த பரீட்சை உற்சவ் என்கின்ற நாடக விழாவிற்குத்தான் பாய் பாய் பங்களா என்கின்ற சிறுவர்களுடைய நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக அழைத்து சென்றார்கள். சிறுவர்களோடு சேர்ந்து ரதி கூத்து என்கின்ற இன்னும் ஒரு நாடகத்தையும் ஆற்றுகை செய்திருந்தார்கள். மொத்தமாக 19 பேர் இந்த சர்வதேச பயணத்தில் 10 நாட்களை இந்தியாவில் கழித்திருக்கிறார்கள். இந்தியாவில் கல்கத்தாவில் அந்த சர்வதேச நாடக விழாவோடு இவர்கள் பெரும் அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த அனுபவத்தின் கதையை, பயணத்தின் கதையை மிகவும் சுவாரஸ்யமாகவும் அதன் வலி வேதனைகளையும், எங்கெங்கெல்லாம் தடப்பட்டார்கள், எங்கெங்கெல்லாம் சவால்கள் இருந்தன, எங்கெல்லாம் அவர்களுக்குரிய உதவிகள் கிடைத்தன, யாரெல்லாம் கடவுளர்களாக தேவைப்படுகின்ற போது அதற்கான உதவிகளை செய்தார்கள் என்பது தொடர்பாக பல விடயங்கள் இங்கே பகிரப்பட்டிருக்கிறது. இறுதி பக்கத்திலே வரவு செலவு அறிக்கையையும் இவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலே கிட்டத்தட்ட இந்த நாடக பயணத்திற்காக தேவைப்பட்ட, அவர்கள் ஆரம்பத்திலே இதை கொண்டு செல்வதற்கு உத்தேசித்த தொகை 20 லட்சம். ஆனால் அதற்கு பின் பொருளாதார நெருக்கடி, செலவுகள் அதிகரித்ததன் காரணமாக அது அதிகமாக தேவைப்பட்டது. 27,53,298 ரூபாவை இவர்கள் இந்த பயணத்துக்காக சேகரித்திருக்கிறார்கள். இதிலே பார்க்கிற போது அது வெறும் எண்களாக மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த புத்தகத்தை நீங்கள் முழுமையாக வாசித்தால் தான் தெரியும் அந்த ஒவ்வொரு ரூபாவையும் சேகரிப்பதற்காக எத்தனை தொலைபேசி அழைப்புகள், எத்தனை காத்திருப்புகள், எத்தனை ஏமாற்றங்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அதே போல அதற்கு மேலதிகமாகத்தான் செலவாகி இருக்கிறது. 28,39,318 ரூபா செலவாகி இருக்கிறது. உண்மையிலே இந்த பயணத்திலே அவர்கள் தங்களுக்கு உதவி செய்தவர்களுடைய பெயர் பட்டியலையும் செலவினங்களையும் காட்சிப்படுத்தி பொறுப்பு கூறும் தன்மையை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கிறது. உண்மையிலே இந்த வேலையை செய்தவர்கள் யார்? நான் இந்த விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நூலாசிரியரை பற்றி சொல்லியிருக்கிறேன். அவர் மக்கள் களரியிலே தன்னை புடம் போட்டு 15 வருடங்களுக்கு மேலாக இலங்கையிலே பிரபல்யமான நாடகக் குழுவாக இருந்த மக்கள் களரியில் பராக்கிரம நெறியல் அவர்களிடம் தனது பயிற்சிகளை பெற்று அந்த குழுவோடு இணைந்து tamil சிங்கள நாடகங்கள் மற்றும் சர்வதேச நாடக விழாக்களில் பயணப்பட்டு பெரும் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு பயணப்பட்டவர். கால சூழ்நிலையில் அந்த நிறுவனத்திடமிருந்து விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பின்னர் இவர்கள் அனைவரும் தியேட்டர் மேட்ஸ் பண்பாட்டு குழு, அதாவது அரங்க தோழர்கள் நாடக குழு ஒன்றை உருவாக்கி அதனூடாகத்தான் இந்த சர்வதேச பயணத்தை சாத்தியமாக்கி இருக்கிறார்கள். அதற்காக இவர்களுடைய உழைப்பு எவ்வாறு இருந்தது என்பதை முற்றுமுழுதாக அறிந்து கொள்ள மலையகத்தில் சிறுவர்கள் சார் ஆவணங்களை பெற்றுக்கொள்வதில் எவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ள நீங்கள் இந்த நூலை முழுமையாக வாசிக்க வேண்டும். இந்த பயணத்தின் இறுதி பக்கத்தில், இந்த புத்தகத்தின் இறுதி பக்கத்தில் சிறுவர்களுடைய பயண அனுபவங்கள், அவர்களுடைய நாட்குறிப்பிலிருந்து பெறப்பட்ட அனுபவங்கள் இங்கே பகிரப்பட்டிருக்கின்றன. அதிலே சிறுவர்கள் தாங்கள் அவதானித்த விடயங்களையும் தாங்கள் பெற்றுக்கொண்ட விடயங்களை மிக யதார்த்தமாக எளிமையாக தங்களுடைய மொழி நடையிலே எழுதியிருக்கிறார்கள். ஒரு முதன் முதலாக ஒரு விமானத்தில் பறக்கிற போது உணர்வுகள் எப்படி இருக்கும், ஒரு வேற்றுமொழி பேசுகின்ற கிராமத்தில் தங்கியிருக்கின்ற போது அந்த உணர்வுகள் எப்படி இருக்கும், ஒரு சர்வதேச ரீதியிலே பல்வேறுபட்ட மொழி பேசுகிறவர்கள் வருகின்ற ஒரு அவையிலே ஒரு ஆற்றுகையை செய்கின்ற போது அந்த அனுபவம் எப்படி இருக்கும், வெளி நாட்டிலே tamil மொழி அல்லது தங்களுடைய மொழி பேசத் தெரியாத ஒரு இடத்திலே அவர்களுடைய கலாச்சாரத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது, அந்த மனிதர்களோடு எவ்வாறு கதைப்பது, அங்கே எவ்வாறு பயணப்படுவது என்று பல்வேறுபட்ட விடயங்களையும் சமூக கலாச்சார பொருளாதார விஷயங்களையும் இவர்கள் மிக நுணுக்கமாக நுண்ணியமாக அவதானித்திருக்கிறார்கள். இந்த பயணம் அவர்களுக்கு ஒரு அனுபவமாக மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்வியலில் இந்த நாடகத்தினை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்கும் நாடகத்தின் ஊடாக ஒரு சமூக விடுதலையை ஏற்படுத்துவதற்கும் அவர்களுக்கு வழி செய்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் இந்த நூல் தொடர்பாக நிறைய விஷயங்களை பேசிக்கொண்டே போகலாம்.
நிறைவிலே இந்த பயணத்திலே அவர்கள் எடுத்துக்கொண்ட நிழற்படங்கள் கூட இருக்கிறது. அவர்கள் அந்த கல்கத்தா நகரிலே பயணப்பட்ட இடங்கள், பரீட்சை உற்சவத்திலே நடைபெற்ற அந்த அரங்க ஆற்றுகையினுடைய பதிவுகள், விமான நிலையத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் என இந்த புகைப்படங்களும் இங்கே சிலது ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. கருப்பு வெள்ளை படங்களாக அதை பார்க்கின்ற போது இன்னும் மகிழ்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. உண்மையிலே இந்த மலைகளை தாண்டி கடல்களை தாண்டி சென்ற பயணம் என்பது வரலாற்றில் ஒரு நாடக பயணம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நூல் வெளிவரவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய பயணம் மறைக்கப்பட்டிருக்கும் அல்லது மறக்கப்பட்டிருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலே இந்த நூலை, இந்த பயணத்தை ஆவணமாக்கிய அரங்கத் தோழர்கள் நாடக குழுவிற்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்களுடைய நாடகத்திலே இருந்து நிறைவிலே ஒரு பாடலை பதிவு செய்திருக்கிறார்கள். அதை கட்டாயம் வாசிக்க வேண்டும். புறப்படுவோம் புறப்படுவோம், நாங்கள் எங்கள் கனவினை நோக்கி புறப்படுவோம். புறப்படுவோம் புறப்படுவோம், நாங்கள் எங்கள் கனவுகளை நோக்கி புறப்படுவோம். சிறகு கொடுங்கள் நாங்கள் பறக்கிறோம், கரங்கொடுங்கள் நாங்கள் ஜெயிக்கிறோம். சிறகு கொடுங்கள் நாங்கள் பறக்கிறோம், கரங்கொடுங்கள் நாங்கள் ஜெயிக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள் நாங்கள் புதுமை செய்வோம், வாழ்த்து சொல்லுங்கள் நாங்கள் வானை வளைப்போம். புரிந்து கொள்ளுங்கள் நாங்கள் புதுமை செய்வோம், வாழ்த்து சொல்லுங்கள் நாங்கள் வானை வளைப்போம் என்கின்ற அந்த பாடல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையும் அதுதான். சிறுவர்களை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கான வாழ்த்துக்களை சொல்லுங்கள், அவர்களுக்கான ஆதரவினை நல்குங்கள். நிச்சயமாக அவர்கள் எதிர்காலத்தில் சிறந்த இளைஞர்களாக சமூகம் மீதும் இயற்கை மீதும் நேசம் கொண்டவர்களாக பொறுப்பு வாய்ந்தவர்களாக வளர்வார்கள் என்பது உண்மை. எனவே இந்த மலை தாண்டி கடல் தாண்டி என்கின்ற நூலை நீங்களும் வாசித்து பாருங்கள். அந்த கல்கத்தா வரையிலான பயணத்தில் அந்த சிறுவர்களும் அவர்களோடு பயணித்த அரங்க குழு ஆற்றுகையாளர்களும் பெற்றுக்கொண்ட அனுபவங்களும் இந்த பயணத்தின் பின்னால் இருக்கிற வலி, வேதனைகள், சவால்கள் என்பவை மிக யதார்த்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நூலில் அச்சிடலில் சில தவறுகள் இருக்கிறது. சில சொற்றொடர்களுக்கு இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக அச்சிடப்பட்டிருக்கிறது. சில ஆங்கில சொற்கள் அச்சிடப்படும் போது அது அந்த மொழிபெயர்ப்பிலே தமிழிலே மாறி இருக்கிறது. அந்த சில தவறுகள் இருக்கிறது. ஆனால் ஒரு வாசகனுக்கு அதுகள் அவை வந்து தடையாக இருக்காது. அதை கடந்து இந்த நூலை வாசிக்க முடியும். எனவே இந்த நூலை உருவாக்கிய இராசையா லோகாநந்தன் மற்றும் இந்த நூல் உருவாக்கத்துக்காக உழைத்த அரங்கத் தோழர்கள், நாடக குழுவினருக்கும் இதற்கு பின்னால் ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்தும் இன்னும் ஒரு நூலோடு, நான் வாசித்த நூலோடு இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். நிச்சயமாக நீங்களும் வேர்களை தேடி இந்த பயணத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தது என்று சொன்னால் தொடர்ச்சியாக என்னுடைய VK robin என்கின்ற யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் இவ்வாறான கவிதை, இலக்கியம், vasippu சார்ந்த காணொளிகளை பார்க்க முடியும். உங்களுடைய கருத்துக்களையும் தவறாது பதிவு செய்யுங்கள். நான் மீண்டும் ஒரு வேர்களை தேடி பயணத்தில் மீண்டும் ஒரு வேர்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.